Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள். பரலோக ராஜ்யம் வீட்டு எஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் தன் திராட்சை தோட்டத்துக்கு வேலையாட்களை அமர்த்த அதிகாலையிலே புறப்பட்டான். வேலையாட்களுடன் நாள் ஒன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசி அவர்களை தன் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினான். மூன்றாம் மணி வேளையிலும் அவன் புறப்பட்டு போய் கடை தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி உங்களுக்கு கூலி கொடுப்பேன் என்றான். அவர்களும் போனார்கள். மறுபடியும் ஆறாம் ஒன்பதாம் மணி வேளையிலும் அவன் போய் அப்படியே செய்தான். பதினோராம் மணி வேளையிலும் அவன் போய் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்கள் பல பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறதென்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நியாயமானபடி கூலி பெற்றுக்கொள்வீர்கள் என்றான். பாருங்க, இது வந்து திராட்சை தோட்டத்தின் உவமையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்களிடம் சொல்வதை பார்க்கலாம் பார்க்கலாம். இதுல வந்து இதுல ஆழமாக இந்த திராட்சை தோட்டத்தின் உவமையை ஆண்டவர் சொல்வதற்கு காரணம், ஆஹ் அதற்கு முந்தின அதிகாரத்தின் லாஸ்ட் வசனம், ஆகிலும் முந்தினோர் ஆஹ் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்று முந்தினோர் அது வந்து அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தின் ஆஹ் இந்த வசனத்தை பற்றி ஆழமாக விவரிக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உவமையை சொல்லுகிறார். இதுல பாருங்க, இந்த மணி வேளைகள் வருகிறது. அதாவது மூன்றாம் மணி வேளை, ஆறாம் மணி வேளை, ஒன்பதாம் மணி வேளை, பதினோராம் மணி வேளை. இதுல மு அதிகாலையிலே அஹ் முதலாம் மணி நேரத்திலே அவரு போய் இந்த திராட்சை தோட்டத்தில் ஆட்களை அமர்த்துவதற்கு அதிகாலையிலே புறப்பட்டு போறாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அது முதலாம் மணி வேலை. முதலாம் மணி வேலைனா இந்தியன் மணிக்கு ஆறு மணி ஆறு மணி. ஆஹ் அதுக்கப்புறம் மூன்றாம் மணி வேலைனா இந்திய நேரப்படி ஒன்பதாம் மணி வேலை. ஆஹ் இது இஸ்ரவேல் தேசத்திலே அந்த முதலாம் மணி வேலை இந்திய டைமுக்கு ஆறு மணி, இரண் மூன்றாம் மணி வேலை என்று இஸ்ரேல் தேசத்தில் சொல்லப்படுகிற மூன்றாம் மணி வேலை நம் இந்திய தேசத்துப்படி ஒன்பதாம் மணி. இன்னும் பார்க்க போனால் ஆறாம் மணி வேலை என்று சொல்லப்படுகிறது நம் இந்திய தேசத்திலே பன்னெண்டு மணி. இன்னும் ஒன்பதாம் மணி வேலை என்று இஸ்ரேல் தேசத்திலே சொல்லப்படுகிற காரியம் நம் இந்திய தேசத்திற்கு மூன்று மணி. இன்னும் பதினோராம் மணி வேலை என்று சொல்வது நம் இந்திய தேசத்தின் முறையின்படி ஐந்து மணி. பாருங்க, இந்த வேலை மணிகள், அதாவது மூன்றாம் மணி, ஆறாம் மணி, ஒன்பதாம் மணி, பதினோராம் மணி வேலை, இந்த இந்த மணி கணக்கிலே ஒரு ஆழமான சத்தியங்கள் புதைந்திருக்கிறது. அதை தான் நாம் மூன்றாம் மணி வேலை, ஆறாம் மணி வேலை என்று நேற்றும் அதன் முதல் நாளும் நாம் தியானிக்க ஆண்டவர் உதவி செய்தார். பாருங்க, இது டிஸ்கிரிப்ஷன்ல இந்த ரெண்டு இதுவுமே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். புதிதாக இதுலேருந்து நீங்க கேட்கறதா இருந்தா அந்த லிங்க்ல உள்ளதையும் கேளுங்க, ஆழத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாளில் நாம் ஒன்பதாம் மணி வேலை, பதினோராம் மணி வேலை, அதற்கான ஆழத்தை தியானிப்போம். பாருங்க, அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் பார்த்தோம் என்றால், ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். பாருங்க, அப்போ ஒன்பதாம் மணி வேளை என்பது ஜெப வேளை. இந்த திராட்சை தோட்டத்திலே ஒன்பதாம் மணி நேரத்திலே போகிறவர்கள் ஜெபம் செய்ய வேண்டும். அவர்கள் ஜெபிக்கிற விசுவாசிகள். ஜெபத்தை பற்றி அநேக காரியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபமே ஜெயம். ஆஹ் இதை தொடர்ந்து நாம் அடுத்ததாக தியானிப்போம் பதினோராம் மணி வேளை. இந்த மணி வேளை பைபிள்ல ஆதாரம் எதுவும் கிடையாது. பதினோராம் மணி வேலை பற்றி வேதத்திலே ஆதாரம் ஒன்றும் இல்லாவிட்டாலும், ஆனால் இதை எப்படி தியானிப்பது என்று பார்த்தால், பதினோராம் மணி வேலையிலே வேலையில அமர்த்தப்பட்டவர்கள் அவங்க எவ்வளவு நேரம் வேலை செய்யறாங்க, அதுக்கப்புறம் கடைசி ஒன் ஹவர், அந்த ஒன் ஹவர் தான் வேலை செய்யறாங்க. பாருங்க, அந்த ஒரு மணி நேரத்தை பற்றி வேதத்திலே நமக்கு அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மணி நேரத்தை பற்றி வேதத்திலே என்ன போட்டிருக்கிறது என்று பார்த்தால் பாருங்க, ஆஹ் நீங்கள் நித்திரை பண் அதாவது மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? ஆண்டவர் சொல்லுகிறார், விழித்திருக்க கூடாதா? மார்க்லே அதே வருகிறது. மார்க் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே, நீங்கள் நித்திரை பண்ணுகிறாயா, ஒரு மணி நேரமாவது நீ விழித்திருக்க கூடாதா என்று கேட்கிறார். பாருங்க, இந்த நான்காவது மணி வேளையாகிய ஒன்பதாம் மணி வேளை, நான்காவது காரியமாக ஒன்பதாம் மணி வேளை எதை குறிக்கிறது என்றால், விழித்திருங்கள், விழித்திருங்கள், விழித்திருங்கள். நிறைய இடத்துல வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, விழித்திருங்கள், விழித்திருங்கள் என்றால் எச்சரிக்கையாயிருங்கள், ஒருவனும் உங்களை வஞ் வஞ்சிப்பதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆஹ் பாருங்க, இந்த விழித்திருங்கள், இந்த கடைசி ஒரு மணி நேரம் வேலை செய்யற ஆஹ் அந்த வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்களுக்கு சொல்லப்பட்ட காரியமாக இருக்கிறது. பாருங்க, இதுல வந்து ஆஹ் முதலாம் மணி நேரம் ஆறு மணி, இந்தியன் நேரப்படி ஆறு மணி. இது வந்து அவங்க வேலைக்கு அஹ் அமர்த்தின போது அவங்க கூலி பேசுறாங்க, ஆண்டோட்டே கூலி பேசுறாங்க, ஆண்டோட்ட அதாவது கணக்கு பாக்குறாங்க. அதாவது திராட்சை தோட்டங்கிறது ஒரு சபைக்கு அடையாளம், ஒரு சபை சபைக்கு அடையாளமா இருக்கிறது. இந்த சபையில அநேக அநேக காரியங்கள் இருக்கு. நாம் ஒன்றொன்றாக நாம் தியானித்தோம். ஆறாம் மணி வந்து ஆறாம் மணி வேலை, அது முதலாம் மணி வேலை. ஒன்பதாம் மணி வேலை சிலுவை, சிலுவை பற்றி தியானித்தோம், சிலுவை. பன்னெண்டாம் மணி வேலை சுவிசேஷகம். மூன்றாம் மணி வேலை ஜெபம். ஐந்தாம் மணி வேலை விழித்திருங்கள். பாருங்க, இதெல்லாம் சபைக்காக சொல்லப்பட்ட காரியம். நாம் சிலுவை பாடுபடுவது மிகவும் அவசியம். பாடுகள், நெருக்கங்கள், இடர்பாடுகள் என்ன வந்தாலும் நாம் சோர்ந்து போகாமல் நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் கொடுத்த பாதையில் நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். பன்னெண்டாம் மணி வேளை சுவிசேஷம் நம்ம மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. ஆண்டோட அன்பை, நற்செய்தியை அநேகருக்கு நாம் அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாம் மணி வேளை ஜெபம், நாம் எல்லாரும் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஜெப வாரியர்களாக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். இன்னும் கடைசி மணி நேரமாகிய ஒரு மணி நேரம் என்பது அந்த பதினோராம் மணி வேளை.
விழித்திருங்கள், எச்சரிக்கையாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்துல வேணா இருக்கலாம். நாம் ஆயத்தமுள்ளவர்களாக அவர் வருகைக்கு எதிர்நோக்கி ஓடும்படியான இந்த கடைசி ஒரு மணி நேரம் மிகவும் முக்கியமான ஒன்று. ஆண் இதெல்லாம் வேதத்திலே சபையிலே, அதாவது திராட்சை தோட்டம் என்பது ஒரு சபைக்கு அடையாளம். சபையில் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்க வேண்டும். ஆனால் முதலாம் மணி வேளையிலே இப்படியும் சில ஜனங்கள் இருக்கிறார்கள். நான் என்றோ முதலிலே எப்பயோ எ- எத்தனையோ வருடங்களுக்கு முன்பு நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறேன், ஆண்டவருக்காக அந்த சபையில இருக்கிறேன், எல்லா காரியங்களும் பண்ணுகிறேன், அஹ் எனக்கு என்ன கைமாறு கிடைக்கும் என்று அஹ் சில ஜனங்கள், சில விசுவாசிகள் இருக்கிறார்கள். அவங்க கூலி பேசுறாங்க, ஆண்டவர்கிட்ட கணக்கு கேட்கறாங்க. உம் கணக்கு பார்க்கிறவர்கள் ஆண்டவர் அதை விரும்பு விரும்புகிறதில்லை. அஹ் ஒரு பணத்துக்கு கூலி பேசுறாரு, அவர் கூலி பேசுறாரு. ஆனா இந்த ஒன்பதாம் மணி வேலை, பன்னெண்டாம் மணி வேலை, மூன்றாம் மணி வேலை, ஐந்தாம் மணி வேலை, அதாவது இந்திய நேரப்படி, ஆஹ் இந்த இ- இஸ்ரவேல் தேசத்தின் மணியப்படி மூன்றாம் மணி வேலை, ஆறாம் மணி வேலை, ஒன்பதாம் மணி வேலை, பதினோராம் மணி வேலையிலே வேலையில அமர்த்தும் போது அவங்க கூலி பேசவில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், அஹ், நியாயமானபடி உங்களுக்கு கூலி செய்வேன் போங்கள்னு சொல்லும்போது விசுவாசித்து நம்பி இவர் சொன்னபடி செய்வார் என்று நம்பி அஹ், போய் அவங்க அந்த திராட்சை தோட்டத்துல வேலை செய்கிறார். அதுபோல ஆண்டவரால அழைக்கப்பட்டவர்கள் எந்த நேரத்திலும் நாம் ரட்சிப்பு, ஆண்டவர் நம்மளை ரட்சிப்புக்குள்ளே நடத்தி சபைக்குள்ளே சேர்த்து வைத்திருக்கிறார். நாம் சபைக்குள்ளே இ- பலதரப்பட்ட மக்கள், நாம் ஒரே ஆண்டவருடைய ராஜ்யத்தின் அஹ், ராஜ்யத்துக்காக நாம் ஓடுகிறோம், உழைக்கிறோம். ஆனால் முந்தி வந்தவர்கள் அஹ், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கைமாறு கிடைக்கும் என்று பலனை எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். அஹ், பாருங்க, அவங்க கடைசியில அவங்க வந்து அஹ், அந்த கூலி கொடுக்கும்போது முதலாவது யாரு கடைசியாக வேலை செய்தார்களோ அவங்களுக்கு முதலாக கூலி கொடுக்கிறதா இருக்கிறது. இந்த காரியங்களை பற்றி நெ- அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே தியானிப்போம். இந்த வேளையில் ஆ இந்த வேளையில் நாம் இந்த ஒன்பதாம் மணி வேலை, பதினோராம் மணி வேலையை சிந்திக்க ஆண்டவர் கிருபை செய்தார். நாம் ஜெபிக்கிறவர்களாகவும் விழித்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஜெபமே ஜெயம், ஜெயம் ஜெயம் பெற்றவர்களாக நாம் ஒரு ஆஹ், நம் தேசத்திலே ஒரு எழுப்புதல் உண்டாகும் என்றவென்றால் ஜெபம் மிகவும் அவசியம். அதோடு இந்த கடைசி மணித்துளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நிமிஷத்தினாலும் ஆண்டவர் வருகை இருக்கலாம். கடைசி ஒரு மணி நேரத்தில் வேலை செய்வதற்கு வேலை செய்வது எவ்வளவு ஒரு முக்கியமான காரியம். இந்த கடைசி மணித்துளிகளில் ஆண்டோடைய தேவ ராஜ்யத்து பணிகளுக்காக செய்கிற அழைக்கப்பட்டிருக்கிற நாம் எல்லாரும் விசேஷித்த பாத்திரம், விசேஷ விசேஷித்த பாத்திரம். ஆண்டவர் நம்மளை மேன்மையாக பார்க்கிறார். நம்மளை அஹ், ஆண்டவர் சொல்றார், எச்சரிக்கையா இருங்கள், விழித்திருங்கள், விழித்திருங்கள், ஆஹ் ஊழியத்திலே அசதியா இல்லாதமல் ஜாக்கிரதையா இருங்கள், விழித்திருங்கள் என்று வேதத்திலே அநேக காரியங்கள் சொல்லப்படுகிறது. திருடன் வருவது போல என்னுடைய வருகை இருக்கும், விழித்திருங்கள், ஜாக்கிரதையா இருங்கள், எச்சரிக்கையா இருங்கள் என்று ஆண்டவர் எச்சரிப்பின் செய்தியோடு நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் இவ்வேளையில் இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளை துவங்குவோம். ஆண்டவர் நாம் எப்போதுமே விழித்திருக்க சொல்லி சொல்கிறார். நாம் விழிப்போடு இருந்து நாம் ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. ஆண்டவரே அப்பா, அக்டோபர் மாதம் ஆண்டவரே இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை நடத்தி வர கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, இந்த திராட்சை தோட்டத்தில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, வேலையில் அமர்த்துவதற்கு ஆண்டவரே பலதப்பட்ட நேரத்திலே வேலையாட்களை அப்பா அமர்த்தின காரியங்களை பார்த்தோம் ஆண்டவரே. ஒவ்வொரு மணி வேலையிலும் ஆண்டவரே ஆழமான சத்தியத்தை எங்களுக்கு நீர் விளக்கினீர் ஆண்டவரே. இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா ஒன்பதாம் மணி வேலை பதினோராம் மணி வேலையில் வேலையில் அமர்த்தப்பட்டவர்களை ஆண்டவரே ஆழத்தை தியானிக்க ஆண்டவரே நீர் உதவி செய்தீரே, நன்றி அப்பா. ஆண்டவரே இந்த கடைசி ஒரு மணி நேரம் வேலை செய்தவர்கள் ஒரு மணி நேரம் எனக்காக விழித்திருக்க கூடாதா ஆண்டவரே, விழித்திருக்க கூடாது என்று சொன்னீர் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. உம்முடைய வருகை எந்த நிமிஷத்தினாலும் இருக்கலாம் ஆண்டவரே. நாங்கள் விழித்திருந்து உம்மை நோக்கி பார்க்கிறவர்களாக, விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக, விழித்திருந்து ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு எதிர்நோக்கி காத்திருக்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொரு இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோட நீர் இடைப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை எந்த நோக்கத்திற்கு அழைத்திரோ உம்முடைய அழைப்பிலே நாங்கள் உறுதியாய் தரித்திருக்க அப்பா எங்களை நீர் பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வதிக்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே அனுதினமும் விழித்திருந்து வேத வாசிப்பிலும் ஜெபத்திலும் ஆண்டவரே உபத்திரவ பாதையிலும் நெருக்கத்திலும் போராட்டத்திலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் உம்முடைய நாமத்தை அநேகருக்கு அறிவித்து சாட்சியாக ஆண்டவரே உமக்கென்று சாட்சியாக ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை செய்யும்படியாக ஜெபத்திலே ஆண்டவரே அநேகரை வழிநடத்தும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, உம்முடைய வருகை மணவாளனாகிய நீர் வரும்போது மணவாட்டியாகிய திருச்சபையாக நாங்கள் எப்போதும் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாக விழித்திருக்கும்படியாக அப்பா எங்களோடு நீர் பேசின கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. நீர் அப்படியே அப்பா எங்களை வழிநடத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த நாள் முழுவதும் இந்த காரியங்களை தியானித்து சிந்தித்து நாங்கள் எப்போதும் விழித்திருக்க நீர் கிருபை பாராட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.